ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அத்தையோட சமையல் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்காக காட்ட போகிறேன். அவங்க எப்படி சமைக்கிறாங்க, அவங்க பலகாரம்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு அவங்க அத்தை வந்து இன்றைக்கி கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஆட்டிக்கிட்டாங்க. அது கூட இஞ்சி பூண்டு உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறமா ஆட்டினதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் அவங்க போட்டு பிணைஞ்சி எடுத்துக்கிட்டாங்க. பிணைஞ்சி எடுத்துகிட்டு அதை சின்ன சின்னதாக இந்த மாதிரி தட்டி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டாங்க. ஒரு சின்ன தட்டில் வச்சுருக்குறாங்க. வச்சதுக்கப்புறமா கூட அடுப்பில் பக்கத்துலேயே வந்து விறகு அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்ருக்குதுங்க. காஞ்சதும் தட்டி வச்ச வடையை அப்படியே போட்டு எடுத்துருவாங்க. அத்தை வந்து எப்பயுமே பலகாரம் செஞ்சாங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இந்த பலகாரம்லாம் செஞ்சு கடைக்கு தாங்க ரெகுலராக வைக்கிறாங்க. கடையில் ஓரளவுக்கு பலகாரம் செஞ்சாவே உடனே சீக்கிரம் வாங்கிடுறாங்க. சரி, ரொம்ப நாள் ஆச்சு கடையில் விற்கிறத எடுக்கவே இல்லையே பலகாரம் செஞ்சதுன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தேங்க. அத்தை செஞ்சிகிட்டு இருந்தாங்க, உடனே வீடியோ எடுத்தாச்சு. பாருங்கள், அடுப்பில் எண்ணெய் காஞ்சதும் உடனே தட்டி வச்ச வடையெல்லாம் எடுத்து போட்டுட்டாங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் வடையை போட போட நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி விறகடுப்பில் செஞ்சு வெளியில் வச்சு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டுங்க. நல்லா தான் செய்வாங்க, எல்லாருமே வந்து வாங்கிக்குவாங்க. நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு வடை. நல்லா கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சிங்க வடை. நல்லா கலராக வந்ததுக்கப்புறமா நல்லா மொறுமொறுப்பாக வந்ததுக்கப்புறம் அரிச்சு எடுத்துருவாங்க. அத்தை எந்த பலகாரம் செஞ்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக செய்வாங்க. இன்னொரு அடைச்சல் வடையும் நல்லா வெந்து மொறுமொறுப்பாக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. வாழைக்காயெல்லாம் சீவி ரெடி பண்ணிவிட்டு பஜ்ஜி போடுறேன்னு சொன்னாங்க. அதுவும் ரெடி பண்ணி பஜ்ஜி போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், நான் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு அடைச்சல் எடுத்தாச்சு பஜ்ஜி. பச்சும் நல்லா பஃப்பாக வந்துருச்சுங்க. எண்ணெயில் போட போட நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டாவே நல்லா பஃப்பாக வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், செஞ்சிட்ருக்கும் போதே ஒரு அக்கா வந்து வாங்கினாங்க வடை. வடையும் பச்சியும் வாங்கினாங்க. ஃபஸ்ட்டு பச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வடையும் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி வடையும் கொடுத்துட்டாங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டுங்கிறதுனால அத்தை எல்லாத்தையும் சுற்றி சுற்றி வச்சு கையில் காசு வைக்கிறாங்க. அவங்க வியாபாரம் பண்ண பண்ணவே இன்னொரு இடத்துல பச்சி தானாக வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதையும் அரித்து எடுத்துக்கிட்டாங்க.
மூணு பஜ்ஜி பத்து ரூபாய்க்கும் மூணு வடை பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. டேஸ்ட்டுங்கிறதுனால விரும்பி எல்லாம் வாங்கிக்கிறாங்க. சைஸும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். எல்லாருமே வாங்கி விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இது செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோயிலில் கெடா வெட்டியிருந்தாங்க. அந்த கறி கொடுத்ததுனால வெளி அடுப்புலேயே செஞ்சு கறியும் குழம்பு வைக்கலான்ட்டு வெளி அடுப்புலேயே செய்யலான்ட்டு செஞ்சிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு கூட்டு அதுக்கு சேர்ந்த சாந்தெல்லாமே வந்து வெளியில் வந்து உரல் கல்லுலேயே ஆட்டி தாங்க குழம்பு வைப்பாங்க. அதுவும் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அது முடித்ததும் உடனே வந்து களி செய்யலான்ட்டு அதுவும் பண்ணுறாங்க. வரிசையாக ஒவ்வொரு வேலையாக தொடர்ந்து அவங்க செஞ்சிகிட்டே இருப்பாங்க. பாருங்க, இப்போ இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் தாளித்ததுக்கப்புறம் கறியும் அலசி போட்டாங்க. கறி அலசி போட்டு கொஞ்ச நேரம் வெந்ததுமே உரலில் ஆட்டின சாந்து எல்லாமே இதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருவாங்க. குழம்பும் எந்த குழம்பு வச்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக செய்வாங்க அத்தை. பாருங்கள், குழம்பும் ரெடி பண்ணிட்டாங்க. குழம்பும் கொதித்து வந்துருச்சு. குழம்பு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கொஞ்சம் நேரம் குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நானும் குழம்பு ரெடி பண்ணலான்ட்டு வீட்டுக்கு வந்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. என்னோடய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இட்லி ஊற்றி வைக்கலான்ட்டு இட்லி ஊற்றி வச்சாச்சுங்க. இட்லி வெந்ததுக்கப்புறமா பாப்பாங்களுக்கு போட்டு இட்லி போட்டு குழம்பு ஊற்றி அவங்கள சாப்பிட சொல்லி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா அத்தை ஒலை வச்சு களி செய்கிறேன்னு சொன்னாங்கன்ட்டு போயிட்டு அதையும் வீடியோ எடுத்துக்கலான்ட்டு போனாங்க. அத்தையும் களி செய்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நான் போகிறதுக்குள்ளேயே நல்லா ஒலை காஞ்சி ரெடியாக இருந்ததுங்க. பாருங்கள், நல்லா ஒலை காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கையிலேயே இந்த அளவுக்கு மூணு மூணு பிட்டாக மாவள்ளி போட்டாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே களிக்குச்சி நல்லா கழுவி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எடுத்து இதில் போட்டு கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இடைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பத்து நிமிஷம் கிண்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். விட்டு விட்டு கிண்டனோம்னா கட்டி இல்லாமல் கட்டி வர ஆரம்பிச்சிரும். அதனால் கட்டி இல்லாமல் செய்யணும் அப்படின்னா இடைவிடாமல் அந்த மாதிரி சுற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும் களி. நானும் களி செய்வேங்க, ஆனால் அத்தளவுக்கு என்னால் செய்ய முடியாது. அத்தை நல்லாவே நம்ம அல்வா சாப்பிட்ற அளவுக்கு களி செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் களி. இந்த அளவுக்கு கொஞ்ச நேரம் கிண்டினதுக்கப்புறமா இடையில கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி வேக வச்சுருவாங்க. அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம போட்ட மாவுலாம் நல்லா வேகணும் அப்படிங்கிறதுனால.
கொஞ்சம் கம் கொஞ்சம் மாவு கிண்டுறதுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் உடனே கொஞ்சமாக மாவு அள்ளி போட்டு கிண்டிடுவாங்க. ஓரளவுக்கு டைட்னஸாக இருக்கணும், அப்போ தான் வந்து கட்டி இல்லாமல் வரும். லூஸாக கிண்டிக்கிட்டே இருந்தோமா சின்ன சின்ன கட்டிகள் விழ ஆரம்பிக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைட்னஸாக இருக்கிற மாதிரி கிண்ட ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள், இந்த பதத்தில் கிண்டும் போது கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கிண்ட கிண்ட தாங்க கொஞ்சம் நல்லா வேகவும் செய்யும். அதுக்கப்புறம் டைட்னஸாக கிண்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் விட்டு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம்னா அது நல்லாவே இருக்கும், நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக கிண்டிக்கிட்டே வராங்க. மாற்றி மாற்றி இந்த சைடும் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் திருப்பி திருப்பி கிண்டுவாங்க இந்த மாதிரியே. இப்படி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றுவாங்க அதில். பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டாங்க. இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் திருப்பி விடுவாங்க, கொஞ்சம் வேகட்டும்னு. இந்த மாதிரி திருப்பி விட்டோம்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற மாவுலாம் நல்லா வேகணும் அப்படிங்கிறதுனால திருப்பி வச்சு விடுவாங்க. நல்லா கொதி வந்து கொஞ்ச நேரம் ஆனதும் மறுபடியும் கிண்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நிமிஷம் அப்படி விட்டதுக்கப்புறமா உடனே கிண்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகுங்க ஒலை காஞ்சி களி கிண்டி முடிக்கிறதுக்குள்ளே. ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளேயே களி செஞ்சுருவாங்க சீக்கிரமாக. கரெக்டான டைமுக்கு களி கிண்டி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இப்போ பாருங்கள், தொடர்ந்து களி கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் அந்த இதாக இருக்குங்க. அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தால் நல்லா சைனிங்காக வந்துடும். பார்க்கவே அல்வா, நம்ம கையில் அல்வாவை புட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்கும் களி. பாருங்கள், வேகமாக கிண்ட கிண்டவே அந்த அந்த சைனிங்கும் அந்த நைஸான அந்த அல்வா மாதிரி வந்துருச்சுங்க. களி ரெடி ஆயிருச்சு. கொஞ்ச நேரம் கிண்டினதுக்கப்புறமா அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டி ஒரு பத்து நிமிஷம் கிண்டினாவே அது ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா கீழே எடுத்து வச்சுருவாங்க. அதை எடுக்கும்போது இப்படி வச்சு வச்சு கும்பிட்டு தான் அத்தை எப்பவுமே எடுப்பாங்க. எடுத்து கீழே வச்சதும் உடனே க களிக்குச்செல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி மூட்டு நம்ம கப் சைஸுக்கு எந்த சைஸில் களி போடுறோமோ அந்த சைஸுக்கு களி, எந்த கப்பில் களி போட்டாலும் அந்த கப்பு சைஸு களி வந்துடும். களி ரெடியானதே எங்கள் வீட்டுக்காருக்கு கொண்டு வந்து களி எடுத்து கொடுக்கலான்ட்டு களி எடுத்துகிட்டு வந்து வாழை இலையில் போட்டு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு களி போட்டு குழம்பு ஊற்றி கொடுத்தாச்சுங்க. அவரும் சாப்பிட்டு பார்த்துட்டு களி சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா களியும் சாப்பிட முடியல அவரால், பாதி களி தாங்க சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி களி செஞ்சு சாப்பிட்ணுங்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்குதுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.